வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இந்த பதிவானது மிக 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 முக்கியமான பதிவு. அது என்னவென்றால், உத்தராயண புண்யகாலம் தர்ப்பணமானது என்றைக்கு யாரெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் உத்தராயண புண்ணியகாலத்தை கடைபிடித்துக் கொள்ளுமாறு தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். உத்தராய ஸ்ரீராமஜெயம். உத்தராயண புண்யகாலம் தர்ப்பணம் என்றைக்கு செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான். விஸ்வாவசு தமிழ் வருஷம் தை மாதம் 1/10/5126 நாள் 15/1/2026 வியாழக்கிழமை தான் உத்தராயண புண்யகாலம் தர்ப்பணம் செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் போதாயன தர்ப்பணத்தை அமாவாசை போதாயனக்காரர் இருக்காளோனோ அவாள்லாம் தர்ப்பணத்தை கடைபிடிப்பவர்கள் விஸ்வாவசு தமிழ் வருஷம் தனுர் மாதம் மார்கழி மாதம் 30/9/5126 நாள் 14/1/2026 புதன்கிழமை என்றுதான் உத்தராயண புண்ணியகால தர்ப்பணத்தை செய்ய வேண்டும். போதாயனக்காரர்களுக்கு மட்டும். வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம் என்னவென்றால், பிறப்பு, அதாவது பிறந்த உடனே ஒரு ஜனனமானது எடுக்கிறார் ஒரு மனிதன். அந்த ஜனனம் எடுத்த உடனேயே அவர்களுக்கு எத்தனை நாள் தீட்டு, அவருடைய பிறந்த நாளானது எப்படி கொண்டாட வேண்டும், அதாவது ஒவ்வொரு வருஷமும் அவ ஜனனம் எடுத்த எந்த தமிழ் மாதத்தில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலோ அந்த நட்சத்திரத்தன்னைக்கு தான் கொண்டாடணும் அப்படின்ற அந்த பிறப்பு விஷயங்கள். பிறகு இறப்பு விஷயங்கள், நம்ம குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ இல்லை உடம்புற யாராவது இறந்துட்டா அவளுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்கள் எப்படி, அதே மாதிரி நமது பித்ருக்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகிய இந்த மூன்று விஷயங்களையும் இந்த பிரபஞ்சம் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த பிராமண, க்ஷத்திரிய, வைசிய, சூத்ர வர்ணக்காரர்கள் அனைவருக்கும் இந்த மூன்று விஷயங்களிலும் சாஸ்திரம் என்பது ஒன்றுதான். இவர்களுக்கு அதாவது பிராமண வர்ணக்காரர்களுக்கு ஒன்று, க்ஷத்திரியக்காரர்களுக்கு ஒன்று, வைசியக்காரர்களுக்கு ஒன்று, சூத்திரக்காரர்களுக்கு ஒன்று என்று இந்த மூன்று விஷயங்களை பொறுத்தவரையில் எதுவுமே கிடையாது அப்படின்னு தான் வேத தர்ம சாஸ்திரத்தில் மிக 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 ஆணித்தரமாக ரிஷிகளால் சொல்லப்பட்டு இருக்கின்றது. இதே வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கா அப்படின்னா, கலியுகத்தில் மனித பிறவிகளாக பிறந்தவர்கள் தர்ம சாஸ்திரத்திற்கு புறம்பாக அவரவர்களுக்கு சாஸ்திரமானது வெவ்வேறாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு அதைத்தான் அனைவரும் கடைபிடிப்பார்கள். அதாவது பொய்யா சொல்கிறத தான் எல்லாரும் கடைபிடிப்பா கலியுகத்தில், உண்மையை யாரும் கடைபிடிக்க மாட்டா. உண்மையான தர்மசாஸ்திரத்தை எவருமே கடைபிடிக்க மாட்டார்கள் என்றுதான் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது ரிஷிகளால். ஆனால் அதிலே மறுபடியும் சொல்றா, என்ன சொல்றான்னா, இந்த மேலே குறிப்பிட்ட இந்த மூன்று விஷயங்களை தவிர மற்ற விஷயங்கள், அதாவது விவாகம் பண்ணிக்கிறது, அந்த விவாகம் பண்ணுறதுலேருந்தும் சரி அவளுடைய ஆகாரங்கள், ஒரு பிராமணனுடைய தொழில் விவகாரங்கள், இவை அனைத்திலுமே பிராமண கஷத்திரிய வைச சூத்திர வர்ணக்காரர்களுக்கு மாறும். அவாவாளுக்குன்ட்டு தனித்தனியாக இருக்குது, அதைத்தான் அவர்கள் கடைபிடிக்க வேண்டும். நல்லா புரிஞ்சுங்கோ, அந்த விஷயம் மட்டும்தான் மாறும். இதுவும் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு.
ஆகவே இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அனைவரது குடும்பத்திலும், அதாவது தாயார் தகப்பனார் இல்லாதவர்கள் அனைவரும் இந்த உத்தராயண புண்யகாலம் தர்ப்பணம் செய்ய வேண்டும். எப்படி செய்யணும்? காலையில் எழுந்தவுடன் காலை கடனெல்லாம் முடிச்சுட்டு ஸ்நானம் குளியல் செய்துவிட்டு அவரவர்கள் சம்பிரதாயப்படி நெற்றியிலே விபூதி, கோபிசந்தனம், ஸ்ரீசூர்ணம், திருமண் நாமம் இட்டுக்கொண்டு எள்ளுடன் அக்ஷதை சேர்த்து தர்ப்பணம் செய்ய வேண்டும். ஏனெனில் எந்த ஒரு புண்ணியகாலத்தின் தர்ப்பணத்தின் பொழுதும் நெற்றியில் இட்டுக்கொண்டுதான் தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. முதலில் உத்தராயண புண்யகாலம் செய்துவிட்டு, ஏன்னா இது வந்து தை பொங்கல் பண்டிகை, அதனால் உத்தராயண புண்யகாலம் செய்துவிட்டு அதற்கு பிறகுதான் மகர சங்கராந்தி தைப்பொங்கல் பொங்கப்பானை வைத்து ஸ்ரீ சாயா சுவர்ச்சலாம்பாசமேத ஸ்ரீ சூரியநாராயண சுவாமிக்கு பூஜை செய்ய வேண்டும். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் உத்தராயண புண்ணியகால மகர சங்கராந்தி தினத்தன்று அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு தங்களுடைய பித்திருக்களுடைய முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து. ததாஸ்து.